சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஏதேன் தோட்டத்தில் நிறுவப்பட்ட மூன்று ஊழியங்களை குறித்து நாம் காணலாம். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம். ஏவாள் மற்றும் ஆதாமின் கண்கள் திறக்கப்பட்ட பிறகு அவர்களின் மனதில் புதிய அறிவின் ஊற்று வந்தடைந்தது. அவர்களின் மனித உடல் பற்றிய புரிதலின் கண்கள் திறந்ததால் இப்போது தாங்கள் நிர்வாணமாக இருப்பதை உணர்ந்தார்கள். அவர்கள் கனியை புசிப்பதற்கு முன் அனைத்து அறிவும் உள்ளுணர்வின் மூலம் கர்த்தரால் மட்டுமே வழங்கப்பட்டன. ஆதாமுக்கு கர்த்தர் மட்டுமே சொல்லிக் கொடுத்தார் என்பதை நாம் சுருக்கமாகவும் கூறலாம். பாவ அறிவு இப்போது பாவத்தின் மனுஷனாகிய சாத்தானாலும் அவர்களுக்கு கிடைத்தது. ஆதாமும் ஏவாளும் நன்மை தீமை ஆகியவற்றில் ஒன்றை தேர்ந்தெடுக்க விடப்பட்டனர். அதுவரை தேவன் நன்மையான அறிவை மட்டுமே வழங்கியிருந்தார். ஏவாள் சர்பத்தால் வஞ்சிக்கப்படும் வரை பாவமானது மனித இனத்திற்குள் நுழையவில்லை. சர்வ ஞானியாகிய தேவன் அங்கு என்ன நடந்தது என்பதையும் அறிந்திருந்தார். ஆனாலும் நீ எங்கே இருக்கிறாய் என்று ஆதாமிடம் கேட்டார். கிரேக்க மொழியில் பாவம் என்ற வார்த்தையான ஹமாஷியா என்பதற்கு குறியை தவற விடுதல் என்று பொருள். முதல் மனிதனையும் பெண்ணையும் தங்கள் குறியை, அதாவது தங்கள் இலக்கை தவற வைக்க பிசாசு செயல்பட்டான். பிசாசு வழங்கிய நன்மை தீமை பற்றிய அறிவின் கனியை சாப்பிட ஏவாள் தேர்ந்தெடுத்ததால் அவர்களுடைய ஆவியின் மூலம் அவர்கள் பெற்றுக்கொண்ட தேவ அறிவு இறுதியில் துண்டிக்கப்பட்டு விட்டது. அவர்கள் கிருபையை இழந்த பின் சாத்தான், உலகம், மாமிசம் ஆகியவற்றால் வழங்கப்பட்ட அறிவு முழுமையாக அவர்களை ஆதிக்கம் செலுத்தியது. அந்நாளிலிருந்து ஆதாமும் ஏவாளும் தேவ மனிதர்கள் என்ற ஸ்தானத்திலிருந்து வீழ்ச்சி அடைந்ததால் அவர்களுக்கு கர்த்தருடன் தொடர்பு கொள்வது கடினமாயிற்று. இது நிமித்தம் தேவன் இப்போது தனது மனதை தெரிவிக்க சில தேவ ஜனங்களை தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள் மற்றும் ராஜாக்கள் என தேர்ந்தெடுத்து அம்மூன்று ஊழியங்களை செய்யும்படி நியமித்தார். தீர்க்கதரிசிகள் பாவமுள்ள மனிதர்களுக்கு தேவனுடைய சிந்தனையை வெளிப்படுத்தினர். ஆசாரியர்கள் பாவத்திற்கான பலிகளை செலுத்தினர். ராஜாக்களோ தேவனுடைய ஜனங்கள், அதாவது இஸ்ரவேலர்கள், தங்கள் எதிரிகளை வெற்றி கொள்வதை உறுதி செய்தனர். இன்று தேவன் நமக்கு எந்த பணியை கொடுத்திருக்கிறார் என்று நாம் ஆராய்ந்து பார்ப்போமாக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.